குருவே சரணம். மெய்ப்பொருள் காண்பது அறிவு. சாதகன் ஒருவன் பொய் அகற்றி, அதாவது தன்னுடைய வாழ்நாளில் இதுவரை பொய் பேசிக்கொண்டிருந்தாலும் இறைவனை அடையக்கூடிய பாதையில் செல்லும் பொழுது பொய்யை நீக்காமல் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது ஆன்மீக பாதையில். ஆதலினால் சாதகன் பொய்யை அகற்றிய உடனே அவனுடைய உள்ளத்தில் இருந்து பொய்யை நீக்கியவுடன் அவனுக்குரிய குருமார் அவனை தேடி வருவார். அவர் அளிக்கக்கூடிய மூச்சு பயிற்சியில் தொடர்ச்சியாக சாதகன் பயிற்சியை செய்து கொண்டே வர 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 மனமானது கடந்த காலத்திற்கோ எதிர்காலத்திற்கோ செல்லாமல் நிகழ்காலத்திலேயே நீண்ட நேரம் இருப்பதற்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொள்ளும். அப்பொழுது சாதகனுக்குள் ஆழ்ந்த அமைதி வெளிப்பட ஆரம்பிக்கும். அவன் தனிமையை விரும்ப ஆரம்பித்து விடுவான். தனிமையோடு மூச்சு பயிற்சியை இடைவிடாமல் செய்து கொண்டே வர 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 உண்ணி அழுத்தி உணர்வினால் எழுப்பக்கூடிய மனம் தோன்றிய இடத்திலிருந்து உணர்வை கிளப்ப இயற்கையாகவே அவனுடைய மூச்சு உதவி செய்ய ஆரம்பித்துவிடும். ஔவைத்தாயின் பாடலுக்கு ஏற்ப மூலாதாரத்தில் மூண்டெழும் கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே என்னும் பொருளோடு மூலாதாரத்திலிருந்து அக்னி கலையானது உச்சியை நோக்கி கிளம்ப ஆரம்பித்துவிடும். அவ்வாறு கிளம்பிய அக்னியும் மனமும் ஒன்று சேர்ந்து உச்சியை அடையும் பொழுது அவனுக்கு, சாதகனுக்கு நாதங்கள் கேட்க ஆரம்பிக்கும். நாதம் என்பது மணியை அடித்தவுடன் தொடர்ச்சியாக வரக்கூடிய ரீங்காரம். இரைச்சல் வேறு, சப்தம் வேறு, இசை வேறு, நாதம் வேறு. நாதம் தொடர்ச்சியாக அவனுக்கு, சாதகனுக்கு உள்ளிருந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். அந்த நாதத்தை கேட்க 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 அவனுடைய உள்ளம் மீண்டும் மீண்டும் ஆழ்ந்த அமைதியை தொடர்ச்சியாக அனுபவிக்க தூண்டும். தனக்குள்ளே மூழ்கி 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 சென்று கொண்டே இருப்பான். அப்பொழுது அவருடைய பக்குவத்திற்கு தகுந்தாற்போல் தசநாதங்களில் ஒன்றோ ஒன்றுக்கு மேற்பட்டோ சாதகனுக்கு கேட்க ஆரம்பிக்கும். அந்த சாதங்களானது, அந்த நாதங்கள் மணியின் ஓசை, கடல் அலை ஏற்படுத்தும் ஓசை, யானையின் பிளிரல் ஓசை, இடி இடிக்கும் ஓசை, கை வளையல்கள் எழுப்பும் ஓசை, வண்டின் ரீங்காரமிடும் ஓசை, தட்டான் பூச்சி எழுப்பும் ஓசை, வளையெனும் சங்கின் ஓசை, யாழ் எனும் வீணையின் ஓசை, பேரிகை எனப்படும் மேளத்தின் ஓசையைப் போன்று பலவிதமாக கேட்க ஆரம்பிக்கும். எதிர்பார்ப்பு இல்லாமல் குருவின் சொல்படி மனதை கடந்த காலத்திற்கோ எதிர்காலத்திற்கோ செல்ல விடாமல் நிகழ்காலத்திலேயே நிலை நிறுத்தி சாதகன் பயிற்சியை தொடர்ச்சியாக செய்யும் பொழுது அவனுக்குள் இந்த தசநாதங்களும் கேட்க ஆரம்பிக்கும். தசநாதங்களை கேட்டு மனதை சித்துக்களின் வழி செல்லாமல் மீண்டும் மீண்டும் நாதங்களை பொருட்படுத்தாமல் மனம் அதில் லயித்தாலும் அதை பொருட்படுத்தாமல் மீண்டும் மீண்டும் அவன் மூச்சை கவனித்து மூலாதாரத்தில் ஒடுங்கும் பொழுது சமாதி சித்திக்கும். நன்றி.